மேஷம் ராசிபலன். இந்த வாரம் உங்கள் தொழிலில் கவனம் செலுத்த கடுமையாக உழைத்து வருகிறீர்கள். ஆனால் அது வீணாகிவிட்டதாக தெரிகிறது. இந்த போட்டியில் நீங்கள் மட்டுமே இருப்பதாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். நீங்கள் நல்ல வாய்ப்புக்காக காத்திருக்கிறீர்கள். உங்களது போட்டியாளர் நீங்கள் காட்டும் அதிகப்படியான கவர்ச்சியால் அச்சமடைந்துள்ளனர். உங்கள் ஆற்றலை ஒரு உச்சநிலைக்கு கொண்டு செல்ல நீங்கள் விரும்பலாம். இனிமையான சக ஊழியர்களைக் காட்டிலும் உங்களுக்கு தீமை செய்பவர்களை கவனியுங்கள். அவர்கள் உங்களுக்கு தொல்லை கொடுக்கலாம். ரிஷபம் ராசிபலன். உங்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் காத்திருக்கின்றன. இந்த நல்ல விஷயங்களிலிருந்து நன்மைகளை பெற நீங்கள் உங்கள் முயற்சிகளை இரண்டு மடங்கு செயல்படுத்த வேண்டியிருக்கலாம். உங்கள் மூளையில் எந்த கெட்ட எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காமலிருக்க முயற்சி செய்யுங்கள். அந்த மனப்பான்மையை நீங்கள் கைவிட வேண்டும். மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்பது கடினம். ஆனால் நீங்கள் மற்றவரிடம் மன்னிப்பு கேட்பது சிலருக்கு நன்மைகளை உண்டாக்கலாம். உங்கள் ஆணவத்தை விட நீங்கள் அவர்களை அதிகம் மதிக்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு புரிய வையுங்கள். உங்கள் அன்புக்குரியவர்களின் உணர்ச்சிபூர்வமான தேவைகளை நிறைவேற்றுங்கள். நீங்கள் நினைப்பதை விட அவர்களுக்கு இது அவசியமாக இருக்கும். மிதுனம் ராசிபலன். தைரியமான செயல்களில் ஈடுபட வேண்டுமா? அப்படி என்றால் அதை நோக்கிச் சொல்லுங்கள். இருப்பினும் உங்கள் ஒவ்வொரு அடியையும் பார்த்து எடுத்து வையுங்கள். நீங்கள் சிக்கலில் சிக்கிக் கொள்வதற்கு முன்பு அதற்கு ஏற்ப உங்கள் மனதை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். அவசரமாக எடுக்கும் முடிவுகள் எப்போதாவது வெற்றியை தருகின்றன என்பதை நீங்கள் இப்போது அறிந்து கொள்ள வேண்டும். ஆபத்தை உண்டாக்கும் நடவடிக்கைகளிலிருந்து விலகி ஏற்கனவே முயற்சி செய்து சோதனை செய்யப்பட்ட முறைகளை பின்பற்றுங்கள். இந்த முறைகளை பின்பற்றுவது சாதாரணமான ஒன்று என்று நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. இந்த முறைகளை பயன்படுத்தினால் வெற்றி சாத்தியமானதாகும் என்பதே இதன் பொருளாகும். கடகம் ராசிபலன். வருத்தம் என்பது உங்களிடம் இருந்து வெளியேற வேண்டிய ஒன்று. உங்கள் அமைதியை குலைக்கும் ஒரு கடினமான உறவோடு நீங்கள் சமாதானமாக இருக்க வேண்டும். உங்கள் அறிவையும் திறமையையும் சிறப்பாக பயன்படுத்தும் வகையில் உங்கள் உள்ளுணர்வை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களது மன அழுத்தத்தை குறைக்க இன்று ஒரு வழியை தேட வேண்டும். நீங்கள் விரும்பும் ஒன்றைச் செய்யுங்கள். பயணங்களை மேற்கொள்ளுங்கள், நண்பர்களுடன் பேசுங்கள் அல்லது சோம்பேறித்தனத்தை விட்டு குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். சிம்மம் ராசிபலன். வேலை சுமை அதிகரித்து உள்ள நிலையில் எங்கிருந்து தொடங்குவது என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்கள் வேலைக்கும் வீட்டிற்கும் இடையில் ஒரு சமநிலையை ஏற்படுத்த வேண்டும். இல்லையெனில் இதனால் உங்களுக்கு ஏற்படும் மன அழுத்தம் உங்கள் ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்று நீங்கள் நினைப்பதை விட அதிகமாக பணியாற்ற வேண்டும்.
அறிவுடன் பேசி அதன் மூலம் பயனுள்ள யோசனைகளைக் கண்டறியுங்கள். மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். கன்னி ராசிபலன். நடந்தது நடந்தது விட்டது. இப்போது நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும். அன்பு அதனுடைய புகலிடத்தை இப்போது உங்களது மனதில் கண்டறிந்துள்ளது. கடந்த கால தவறுகளையும் சாத்தியமான அனுபவங்களையும் நேர்மறையான அனுபவங்களாக காணுங்கள். நீங்கள் இன்று தயவாக உணர்கிறீர்கள். உங்களைச் சுற்றிலும் பாருங்கள். உங்களது உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இது உங்களது தொழில்முறை சார்ந்த அணுகுதலையும் எளிதாக்குகிறது. துலாம் ராசிபலன். உங்கள் மீதே உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுவது இன்று உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்களை செய்ய திட்டமிடுங்கள். பிரமை மற்றும் பயத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டும். உங்களால் முடிந்த அளவுக்கு நல்ல மனப்பான்மையுடன் இருப்பதையே உங்களைச் சுற்றியுள்ளவர்களும் விரும்புகிறார்கள். இது உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுத்தால் அதனால் நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். விருச்சிகம் ராசிபலன். சில கிரக மாற்றங்களின் சஞ்சாரத்தால் உங்கள் சொந்த இடம் பாதிக்கப்படும். குறிப்பாக இன்று நீங்கள் உங்களது உள்ளுணர்வினையும் அறிவு கூர்மையினையையும் உணர்வீர்கள். குழப்பங்கள் விரைவில் அகலும். மேலும் இதுவரை உங்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தி தடுத்து நிறுத்திய சில ஆபத்தான தொடர்புகளை அகற்றும் நேரம் இதுவென்பதை நீங்கள் கண்டறிவீர்கள். இதுவரை உங்களை அழுத்திக் கொண்டிருந்த ஒரு கவசத்தை தூக்கி எறிந்ததைப் போன்று நீங்கள் உணர்கிறீர்கள். இப்போது நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றிய ஒரு தெளிவான யோசனையை பெற முடிகிறது. தனுசு ராசிபலன். நீங்கள் சில சமயங்களில் உதவியற்றவர்களாகவும் இருந்து இருக்கலாம். இது ஒரு தற்காலிகமான ஒன்றுதான். நீங்கள் விரைவில் அதிலிருந்து வெளியே வருவீர்கள். உங்களைப் பற்றி மிகவும் விமர்சனமாகவோ அல்லது கடினமாகவோ இருக்காதீர்கள். உங்களைத் தடுத்து நிறுத்தும் விஷயங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை வரிசைப்படுத்த வேண்டும். உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் தேவைப்படும் மாற்றங்களை அடையாளம் கண்டு அவற்றை அடைய பணியாற்ற வேண்டும். கடினமான நேரத்தில் உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களை உற்சாகப்படுத்துவார்கள். இந்த வாரம் உங்கள் படைப்பாற்றலும் உச்சத்தை எட்டும். மகரம் ராசிபலன். சில நாட்களுக்கு முன்பு வரை உங்கள் உறவுகளில் சில விரும்பத்தகாத விவாதங்கள், கருத்து மோதல்கள் மற்றும் நிறைய சிக்கல்கள் இருந்தன.
முதலில் இதனை கடந்து சென்று உங்களுக்கு எவ்விதமான வெறுப்போ கோபமோ இல்லை என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்கள் உங்களிடம் ஆலோசனைகளை பெறுவார்கள். உங்கள் கருத்துக்களில் நேர்மையாக இருங்கள். அவர்களுக்கு உங்களது தீர்ப்போ அல்லது விமர்சனமோ தேவையில்லை. உங்களது அறிவுரைகள் அவர்களின் வாழ்க்கையை உண்மையில் சீர் செய்யக்கூடும். கும்பம் ராசிபலன். இன்று உங்கள் அன்பு வெளிப்படும் நாள். உங்கள் உறவில் அடுத்த கட்டத்திற்குச் செல்ல நீங்கள் விரும்புகிறீர்கள். உங்கள் உறவை அழிக்க விரும்பும் சில மோசமானவர்களிடம் கவனமாக இருங்கள். உங்களை நல்ல முறையில் நடத்த சில நல்ல நண்பர்கள் வெளியே உள்ளனர். இன்று உங்களைச் சுற்றியுள்ள மோசமான சூழலிலிருந்து நல்ல நண்பர்களை தேர்வு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். மீனம் ராசிபலன். பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்வதை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்லும் சில விஷயங்கள் சிறந்தவை என்பதை இது உங்களுக்கு உணர்த்தும். உங்கள் மதிப்பை புரிந்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரால் உங்கள் பெருந்தன்மை பாராட்டப்படும். நீங்கள் தற்செயலாக காயப்படுத்திய நபர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். மேலும் அவர்களுக்கு உதவ தேவையானவற்றை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.